யாழ்ப்பாணம் மாவிட்டபுரத்தை பிறப்பிடமாகவும் சாத்தனார்கலட்டி அளவெட்டியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மங்களம் மகேஸ்வரி அவர்கள் 13-9-2024 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற மாசிலாமணி தையலம்பாள் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற சொக்கலிங்கம் குஞ்சம்பாள் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற மங்களம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான பாலசுந்தரம், குமாரசுந்தரம், நாகேஸ்வரி, விஜயசுந்தரம், சின்னராசா, சோதிநாயகி, லோகநாதன் மற்றும் ராஜேஸ்வரி, லோகநாயகி, ஜெகநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், மிருணாளினி, லிங்கபாலன், ரோகிணி தேவி, ஸ்ரீபாலன், மணிசேகரன், காலம் சென்ற சந்திரசேகரன், நளாயினி, ஈஸ்வரன், தயாளன், காலம் சென்ற யாழினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சச்சிதானந்த சிவம், காலம் சென்ற சிவஸ்ரீ, சசிதா ரமணி, அகல்யா, பூபாலன், யசோதா, ராதிகா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், சௌந்தர்யா நிர்மலன், மிருதுளா நிரோஜன், எழிலரசி ஸ்ரீலிங்கேஸ்வரன், கோகிலன் சிவனியா, வேணிலன், ரிஷாந்தினி, மகேஸ்வரி, விக்னேஷ், தீபிகா, தரண்யா, துஷாரா, தூயவன், வேந்துயன், வேந்தினி, டிலக்ஷன், தர்ஷிகன், நயனா, சந்துஜன், சதுர்ஷன், மதுஷன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், ஜியா, தியான், பராவிகா, நிலா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.